ஒரு புள்ள பிறந்தால் எப்படி ஒரு பொம்பளைக்கு மாதாந்தம் அவ சுத்தம் இல்லாம இருப்பாங்க, ஏழு நாள் இருப்பா, சில அஞ்சு நாள் இருப்பாங்க, சில பெண்கள் மூணு நாள் தான் இருப்பாங்க, சரியாங்க. அப்ப அவர்கள் அவர்கள் சுத்தம் ஆயிட்டாங்கன்னா, மூணு நாளையோட சுத்தம் ஆயிட்டாங்கன்னா அவங்களுக்கு தொழுவ கடமையாயிடும். ஏழு நாள் வரை காத்துக்கு இருக்கிறது. இது மாதிரி பிள்ளை பெற்ற தாய் சில பெண்கள் இருபது நாளையிலே துப்புரவாயிடுவாங்க, சில பெண்கள் நாற்பத்தஞ்சு நாளாயும் துப்புரவாக மாட்டார்கள், ஒரு ஐம்பது நாள் நூறு. அது ஒவ்வொருத்தரும் உடம்பை பொறுத்தது. எனவே இந்த நிலையில அவர்களுக்கு அவர்கள் பிள்ளை பெற்றதால் அவர்களுடைய உடம்பிலிருந்து வெளியாகக்கூடிய கழிவு இருபது நாளையில நின்றாலும் அவர்கள் உடனே குளிச்சு தொழுகிறது கட்டாய கடமை. நாற்பது நாள் வரையும் காத்திருக்கிறது அது மார்க்கம் இல்லை, அது ஒரு அறிவீனம், ஒரு பிழையான காரியம். சிலருக்கு நாற்பது நாள் ஆகியும் அவங்களுக்கு இன்னும் நிற்கவில்லை என்றால் அவர்கள் ஒரு ஐம்பது நாள் வரையும் பொறுத்திருந்தாலும் அது பரவாயில்லை. அவங்க எப்ப நிற்குதோ அன்றைக்கு அவர்கள் குளிச்சுட்டு தொழுகிறதான கடமை தவிர வேற அதுக்கு ஒரு ஸ்பெஷலா என்ன நாற்பது எடுத்தல் நாற்பது எடுத்தல் என்னென்ன செய்யறாங்கன்னு எனக்கு தெரியா தெரியாதே. அப்படி ஒரு நாற்பதுக்கு ஒரு ஃபங்க்ஷனும் இல்லை, எதுவுமே கிடையாது, தெரியாது. அது என்ன குடும்பம் கொடுத்தாங்களா என்ன செய்யறாங்கன்னு ஒவ்வொரு ஊருக்கிட்டையும் போய் கேட்டால் தான் தெரியும், தெரியாது. உங்களோட ஊர்ல என்னன்றது நமக்கு தெரியா தெரியாது. ஒரு நாற்பது இருக்கிறது இல்லை, அது ஒரு பொம்பளையுடைய தனிப்பட்ட விடயம். ஆ இப்ப நாம மாதம் மாதம் நூல் எடுக்கமா? ஆ தெரியாது. வீட்டுல மூணு பொம்பளை இருக்கும், தெரியாது. சில நேரம் பெண் ஜாதிக்கே சொந்த மனைவி அவங்கள அவனாலும் ஆறாவது நாளும் துப்புரவானதும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, அவள் வாட்டுக்கு தொழுது இருப்பாங்க, தெரியாது. அது மாதிரி ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம். அந்த தனிப்பட்ட ஒரு விஷயத்தை போட்டு பங்கன் ஆக்கி இன்னைக்கு நாற்பது எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஆஹ் என்ன புது உடுப்பு கொடுக்குறதா என்னன்னு தெரியா தெரியாது. அப்படி ஒன்று இருக்கும் என்றால் அது பிழையான காரியம், அது மார்க்கத்தில் சம்பந்தமான ஒரு காரியம் அல்ல. அந்த நாற்பது எடுத்தல் என்று மாறாக அவர்கள் செய்ய வேண்டியது அவர்கள் உடம்பில் உள்ள கழிவு வெளியேறுவது அது முப்பது நாளையாக நின்று விட்டால், அது இருபது நாளையாக நின்று விட்டாலோ உடனே அவர்கள் குலுக்கி தொழ வேண்டியதுதான். அந்த நேரத்திலிருந்து குலுக்கி தொழுவதுதான் கடமை.